Sri Amman impon works Amman ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்குறது ஐம்பொன்னில் செஞ்ச ஒரு அரணா கொடி டைப்பில் ஒரு கொடிங்க. இது நல்லா கனமாக பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நாற்பத்தி எட்டு கிராம் அளவுக்கு இது வந்து இருக்குதுன்னு வச்சுங்களேன். ரொம்ப கனமாக வந்து கேட்டிருந்தாங்க. இது உள்கொடி போட்டு பண்ணியிருக்குது, சரிங்களா? சாதாரணமாக இந்த அரணா கொடி போடுறது அப்படிங்கிறது நொடி விழுகும். எடை கம்மியாக போட்டோம் அப்படின்னா, ரொம்ப கண்ணி கனமாக போடும்போதும் உள்கொடி வச்சு போடும்போது தான் இது வந்து அந்த நொடி விழுகாமல் இருக்கும், சரிங்களா? அதனால் இது வந்து உள்கொடி வச்சு தான் நாங்கள் வந்து பண்ணியிருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா குஷ்பு செயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாடல், சரிங்களா? குஷ்பு செயின் அப்படிங்கிற ஒரு மாடலுங்க. இது வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சு உள்ளது தான். இது மாதிரிங்க கிராஸ் கிராஸாக வருது பார்த்திங்களா, எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது ஜென்ஸ் லேடிஸ் எல்லாமே போட்டுக்கலாம். அதிகமாக லேடிஸ் இதை லைக் பண்ணுறாங்க, இந்த ஜென்ஸ் லைக் பண்ணுறாங்க கொஞ்சம் இந்த மாதிரி பட்டையாக வர்றதுனால. ஸோ இது வந்து நிறைய நம்ம போயிட்டுருக்கு, இந்த மாடல் நிறைய நமக்கு போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டோம் அரணா கொடி. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு கொடி, உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மெருகு போட்டு வச்சுருக்குங்க. மெருகு போடாமல் இதை நம்ம அணிய முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த வியர்வை பட்டுது அப்படின்னாக்கா கழுத்தில் போடும்போது வியர்வை படும்போது அந்த சீக்கிரமாக அது வந்து கலர் ஃபேட் ஆயிரும். அதனால் நம்ம வந்து மெருகு போட்டு தான் போடணும், சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தங்கத்துடைய ஃபினிஷிங் அப்படியே நம்ம வந்து செய்கிறது தான், சரிங்களா? இது எல்லாமே கையிலேயே வந்து பின்னுறதுங்க, சரிங்களா? எல்லாமே ஹேண்ட்மேடு தான். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அதே மாதிரி நிறையா மக்கள் நமக்கு வந்து தொடர்பு கொண்டு ஆர்டர் கொடுத்துட்ருக்காங்க. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பர்களே. Thank you. வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நன்றி நன்றி.